வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த TNPSC நடந்த குளறுபடிகள், முறைகேடுகள், இது சம்பந்தமா பார்க்க போறோம். ஸோ எல்லா தேர்வாணையங்களிலும், அது யூபிஎஸ்சியா இருக்கட்டும், எஸ்எஸ்சியா இருக்கட்டும், ஆர்ஆர்பியா இருக்கட்டும், TRB யா இருக்கட்டும், இங்கே TNPSC யா இருக்கட்டும், TNUSRB யா இருக்கட்டும், ஸோ எல்லா தேர்வாணையங்களிலும் ஏதோ ஒரு வகையில் வந்து முறைகேடுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ எல்லாம் பல வருடங்களாக நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன். அதுலேயும் இந்த TNPSC யில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக முறைகேடுகள், TNPSC, TNUSRB, இதிலெல்லாம் TRB, வெளிப்படைத்தன்மை அறவே கிடையாது. இது வந்து இந்த jcaன்னு சொல்லக்கூடிய ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர், அதுல நடந்த ஊழல்கள், முறைகேடுகள். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பாருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோருக்குரிய கட் ஆஃப் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்குரிய வீடியோ ஏற்கனவே கட் ஆஃப் வந்து ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ணி போட்டிருக்கிறோம், அதை பாருங்க. அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்டு வீடியோ போகிறேன்னு சொல்லியிருந்தேன், அது என்னால் போட முடியலை. இனிமேல் தேவையானு எனக்கு தெரியலை, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அது ஈவன் நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் எக்ஸாமினேஷன்ஸ்க்குரிய அந்த இது டீட்டெயில்டு அந்த ஃபார்மே கலெக்ட் பண்ணல. மேபி அதுக்குரிய வீடியோ இன்னைக்கு வரும். குரூப் ஒன்னுக்குரிய கட் ஆஃப் ஒரு டூ டேஸில் அது சம்மந்தமாக வரும். குரூப் ஒன்னுக்குரிய டீட்டெயில்டு வீடியோ, குரூப் ஃபோருக்குரிய டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் இன்னைக்குள்ள பார்க்குறேன். இது முக்கியமானதுங்க. எப்பவுமே TNPSC தேர்வர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும். அது நோட்டிஃபிகேஷன் வழங்குறதுல இருந்தே நோட்டிஃபிகேஷன்லேயே ஒழுங்கா டீட்டெயில்ஸ் இருக்காது. ஈவன் ஒரு லேமேனுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு தடவையும் கேட்பாங்க, சார் என்ன சார் நீங்கள் குரூப் ஃபோருக்கெலாம் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கெலாம் வந்து பிசி முஸ்லீம்க்கெலாம் ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொன்னீங்க, பார்த்தீங்கன்னா இங்கே அப்படி இல்லையே சார், எல்லாத்துக்கும் இது மாதிரி முப்பத்தி ரெண்டு போட்டிருக்கேன், முப்பது போட்டிருக்கேன், அதை கீழே போட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதெல்லாம் ஒரு ஒரு கிளியராக போடுறதே கிடையாது. இந்த கிளியராக போடுறேன்னு இந்த வருஷம் ட்ரை பண்ணாங்க, அதையும் குழப்பமா போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அது மாதிரி ஒரு ஐ சைட்டாக இருக்கட்டும், ஐ சைட்னா என்ன, இல்லைன்னா இதுக்காக போய் ஒவ்வொருத்தவங்களும் வந்து என்ன போடணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷனா இல்லை ஈக்குவேலண்ட் குவாலிஃபிகேஷனா அப்படிங்கிறது. இப்போ இந்த ஈக்குவேலன்ஸில் தான் அந்த முறைகேடே நடந்திருக்கு. இந்த ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா போயிட்டு இருந்தது, எது போயிட்டு இருந்தது, ஒழுங்கா கவுன்சிலிங் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டருக்காக சில பேர் இடையில கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ ரேங்க் மதிப்பெண்கள் கூட இருக்கிறவங்களுக்கு முன்னாடி எப்படி கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய இஷ்யூ வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில பேருக்கு வந்து இல்லை நீங்கள் இப்போ வராதிங்க, உங்களுடைய மார்க் கம்மி, உங்களோட அதிக மதிப்பெண் வந்தவங்க இருக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பிகாம், இப்போ இந்த ஒரு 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 கிளாரிட்டியே இல்லாமல் இருந்தது. பிபிஏ, இப்போ பிபிஏ அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமான கோர்ஸ் இருக்கும். பிபிஏ அப்படிங்கிறது பிபிஎம், பிபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அதுக்கப்புறம் பேச்சுலர் ஆஃப் பேங்கிங் மேனேஜ்மெண்ட் இருக்கு. ஸோ அப்போ இதை வெறுமனே அவங்க பிபிஎம்னு கொடுத்ததுனால அதை பேஸ் பண்ணி வந்து சில பேர் போட்டு இல்லை நீங்கள் கிடையாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஈக்குவலன்ஸ் டிகிரினா ஒவ்வொருமே கொடுக்கும் போதே இதுதான் ஈக்குவலன்ட் டிகிரின்னு டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷன்ஸ்ல கொடுத்துட்டா என்ன, இதை தவிர மற்றவங்க அப்ளை பண்ணாம கூட இருப்பாங்கல்ல. அப்படி பண்றதே தப்பு. மொதல் பிகாம் மற்ற பிகாமோட வித் ஸ்பெஷலைஸ்டு டிகிரி மற்றவங்களோட சேர்க்கும் போது அதை ஏன் நீங்க வேணான்னு சொல்றீங்க? பிகாம் அவன் பிகாமுக்கு என்ன படிக்கிறானோ அதையும் கண்டிப்பா படிக்க தான் போறான். அதை தவிர எக்ஸ்ட்ரா தான் படிக்க போறான். இல்லைன்னா பிகாம்ல தேவையில்லாத ஆணியை சில எடுத்துட்டு இதுக்காக புதுசாக அந்த பேங்கிங் மேனேஜ்மெண்ட்டா அது specialised in banking management, computer அப்ளிகேஷன்ஸ்னா அது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. ஸோ அப்போ இவன் வந்து வேல்யூ ஆடடாக தானே படிக்கிறான். இவனை வந்து நீங்க ஜென்ரல் பிகாமாக தானே ட்ரீட் பண்ணணும் ஒரு ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறதுக்காக. So B S C maths, B S C applied maths ரெண்டுமே ஒன்று தான். அப்ளைடு மேத்ஸ் சொல்ல போனால் இன்னும் அதிகமாக இருக்கு. ஆனால் பிஎஸ்சி மேத்ஸ் சேர்ப்பாங்க, பிஎஸ்சி அப்ளைடு மேத்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுலையும் பிரச்சனை இல்லை, டிகிரி வந்து எந்த யூனிவர்சிட்டின்னு ஸ்பெசிஃபை பண்ணுறாங்க. ஸோ அப்போ இந்த யூனிவர்சிட்டி ஸ்பெசிஃபை பண்ணால் அப்போ அந்த யூனிவர்சிட்டி கிடையாதா? இதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக சொல்றது கிடையாது. சரி, டோல் ஃப்ரீல கேட்டாங்கன்னா ஒழுங்கா அதுக்கு ரெஸ்பான்ஸும் கிடையாது. மெயில் அனுப்பிச்சாலும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. மெயில் அனுப்பிச்சா என்ன பண்ணுற, ரெஃபர் நோட்டிஃபிகேஷன், ரெஃபர் இது அதுன்னு சொல்றாங்க. இப்போ இந்த இதுக்கு வருவோம். இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணி நியமனத்தில் TNPSC யின் குளறுபடிகள் மற்றும் முறைகேடுகள் பற்றி விசாரணை தேவை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கான கல்வி சான்றிதழை சரிபார்ப்பதில் நடைபெற்ற குளறுபடிகள் மற்றும் அதை தொடர்ந்து நடைபெற்ற முறைகேடுகள் காரணமாக போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற நூத்தி இருபத்தி ஏழு பேருக்கு வேலை மறுக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு கொடுமையான விஷயம் இது பாருங்க. இந்த சிக்கலில் ஐஏஎஸ் அதிகாரிகள் கூட்டணி அமைத்துக் கொண்டு தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு சலுகை காட்டியிருப்பதும் மற்றவர்களுக்கான வாய்ப்புகளை பறித்திருப்பதும் கடுமையாக கண்டிக்கத்தக்கவை. தமிழக அரசு துறைகளில் காலியாக இருக்கும் நூத்தி பதினாறு குரூப் டூ பணிகள், ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூணு குரூப் டூ ஏ பணிகள் என மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆள் தேர்வு அறிவிக்கையை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி TNPSC வெளியிட்டது. இதுலதான் குரூப் டூ ஏ நிலையிலான இதுல வந்து வர்றது அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணியிடங்களுக்கான. திடீர்னு ஒரு பல்க் வேகன்சியா வர வந்துருச்சு போன தடவை. முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு நேர்காணல், கலந்தாய்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகள் நிறைவடைந்து கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் முடிவுகள் வெளியிடப்பட்டன. தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் தேர்ச்சி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அதன் பின் அதன் பின் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களில் நூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு கடந்த ஜூலை பதிமூணாம் தேதி கடிதம் எழுதிய தேர்வாணையம் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கான கல்வித் தகுதியாக பிபிஏ, பிகாம், பிகாம் கணினி பயன்பாடு, பிஏ கூட்டுறவு, பிஏ பொருளியல், பிஏ கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப், பிபிஇ ஆகிய படிப்புகள் தான் என அறிவிக்கப்பட்டன. ஆனால் சிலர் பிகாம் கணக்கு பதிவியல் மற்றும் நிதி பட்டம் பெற்று அந்த தகுதியை கொண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்கள் தாங்கள் பெற்ற பட்டம் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட கல்வித் தகுதிக்கு இணையானது என்பதற்கான அரசாணையை ஜூலை இருபத்தி இரண்டுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என கூறப்பட்டிருந்தது.
எங்க ஒரு ஜிஓ யாருங்க கொடுக்கணும்? இது கவர்மெண்டோட வேலை. இந்த கவர்மெண்டோட வந்து வாங்கி அதை TNPSC வந்து ஒவ்வொரு இதுலேயும் சும்மா ஒன்று ஒரு மாதிரி மட்டும் அப்டேட் பண்ண போய் என்ன இருக்கோ எல்லாத்தையும் அப்டேட் பண்ணணும். ஒரு கணக்கு பதிவியல் மற்றும் நிதி ஃபினான்ஸ் எக்ஸ்ட்ரா இது இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிகாமுக்கு என்னது கண்டிப்பாக இணையானது தான், சொல்லப்போனால் மேலானது கூட. அதன்படி அரசாணை தாக்கல் செய்யாத தேர்வர்களின் தேர்ச்சியை ஆணையம் தன்னிச்சையாக ரத்து செய்துவிட்டது. அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த தேர்ச்சி சான்றிதழும் திரும்ப பெறப்பட்டுள்ளன. இதன் பின்னணியில் பல்வேறு குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடந்திருக்கின்றன. ஆள் தேர்வுக்கான அறிவிக்கையில் தேர் தே தேர்வாணையம் குறிப்பிட்ட பிகாம் படிப்பு தவிர வேறு சில பிகாம் படிப்புகளைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பித்து விண்ணப்பித்தது உண்மை. Group two group two A பணிகளுக்கு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஆறு நிலைகளில் அவர்களின் கல்வி தகுதி மற்றும் அதற்கான சான்றிதழ் சரிபார்ப்புகள் நடத்தப்பட்டன. அப்போதே வேறு பிரிவுகளில் பிகாம் படித்தவர்கள் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணிக்கு தகுதியற்றவர்கள் என்று அறிவித்து இருந்தால் அவர்கள் குரூப் டூ ஏ பிரிவில் உள்ள வேறு ஐம்பத்தொன்பது வகையான பணிகளை தேர்ந்தெடுப்பார்கள். இப்ப பாருங்களேன், இவங்க ஜேசி எடுத்திருக்கிறாங்க, இவங்களால மற்ற பணிகளை எடுக்க முடியல. இப்ப இங்கே இல்ல அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா இது வந்து தேவையான மன உளைச்சல். இது யாரோட மிஸ்டேக்? இது TNPSC யோட மிஸ்டேக் தானே. ஸோ அந்த மற்ற பணிகளுக்கு ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு தான் கல்வி தகுதி என்பதால் அவர்கள் சேருவதற்கு எந்த தடையும் இருந்திருக்காது. ஆனால் ஆறு நிலைகளில் நடத்தப்பட்ட சான்றிதழ் சரிபார்ப்புகளில் இதை கண்டுபிடிக்க தவறிய தேர்வாணையம் தேர்ச்சி சான்றிதழ்களை வழங்கிய பிறகு வேறு படிப்புகளை படித்தார்கள் என காரணம் காட்டி சான்றிதழ்களை பறித்து கொண்டு அவர்களுக்கு வேலை வழங்க முடியாது என்று மறுப்பது நியாயமல்ல. அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்த தவறுக்காக தேர்வாணையங்களை தேர்வர்களை தண்டிப்பது பெரும் தவறு ஆகும். இது மிகப்பெரிய சமூக அநீதியாகும். பிகாம் பட்டப்படிப்பில் வேறு பிரிவை தேர்வு செய்ததற்காக கூறி வாய்ப்பு மறுக்கப்பட்ட நூத்தி அறுபத்தி மூணு பேரும் ஒரே மாதிரியாக நடத்தப்படவில்லை என்பதுதான் வேடிய வேதனையான உண்மை. அவர்களில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த முப்பத்தி ஆறு பேர் மாவட்ட ஆட்சியராக உள்ள இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவரை அணுகியுள்ளனர். அவரும் தலைமைச் செயலகத்தில் உள்ள மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரும் தேர்வாணையத்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரும் வழங்கிய ஆலோசனைப்படி முப்பத்தி ஆறு பேரும் தாங்கள் படித்த பிகாம் படிப்பு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கோரப்பட்ட கல்வி தகுதிக்கு இணையானது என்பதை நிரூபிப்பதற்கான அரசாணைக்கு பதிலாக தாங்கள் பெற்ற பட்டச்சான்று உண்மையானது என்பதற்கான உண்மைத்தன்மை சான்றிதனை போனஃபைட் சர்டிபிகேட் மட்டும் தாக்கல் செய்தனர். ஐஏஎஸ் அதிகாரிகளின் அழுத்தத்தால் தேர்வாணையமும் அதை ஏற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட முப்பத்தாறு பேருக்கும் பணி வழங்கியுள்ளது. அவர்களுக்கு நாளை முதல்வர் ஸ்டாலின் பணி நியமனச் சான்று வழங்க இருக்கிறார். இவர்களைப் போலவே மற்ற நூத்தி இருபத்தி ஏழு பேரும் உண்மைத்தன்மை சான்று வழங்கும்படி சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களை அணுகிய போது அவர்கள் எவருக்கும் உண்மைத்தன்மை சான்று சான்று தரக்கூடாது, வழங்கக்கூடாது என்று தேர்வாணையம் அறிவுறுத்தியிருப்பதாக பல்கலைக்கழகம் கூறிவிட்டதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆணையம் கோரிய அரசாணையை தாக்கல் செய்ய முடியாத நிலையில் தங்களின் தகுதிக்கு ஏற்ப வேறு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் ஏற்க மறுத்த ஆணையம் அவர்கள் அடுத்த முறை புதிதாக தேர்வு எழுதிதான் வேலை பெற முடியும் என கூறிவிட்டது. இதெல்லாம் எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். அறிவிக்கப்பட்ட கல்வி தகுதி இல்லை என்று தேர்ச்சி செய்யப்பட்ட நூத்தி அறுபத்தி மூணு பேரில் முப்பத்தாறு பேருக்கு மட்டும் பணி வழங்குவது எந்த வகையில் நியாயம் என தெரியவில்லை. ஐஏஎஸ் அதிகாரிகள் சிலர் இணைந்தால் ஆணையத்தின் விதிகளை மாற்றலாம் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அதன் புனிதத்தை இழந்துவிடும். ஆல்ரெடி இழந்துவிட்டது.
தேர்வாணையத்திற்கு தலைவர் பொறுப்பு உறுப்பினர்கள் இருக்கும் நிலையில் ஐஏஎஸ் அதிகாரிகள் சிலர் இணைந்து ஆணையத்தை தங்கள் விருப்பப்படி ஆட்டி வைப்பதை அனுமதிக்க முடியாது. தேர்வாணையத்திற்கு தலைவர் பொறுப்பு பாருங்க, இங்க எப்பவுமே பொறுப்பு தான். இன்னும் தலைவர் கூட அப்பாயிண்ட் பண்ணல. இப்ப யூபிஎஸ்சியில பாருங்க, மனோஜ் சோனி அப்படிங்கிறவர் வந்து ரிசைன் பண்ணாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி சுதன் அப்படிங்கிறவங்க அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. பட் இங்க பல வருடங்களாக வந்து தலைவரே இல்லாம இருக்கு. இதனாலே நிறைய பாதிப்புகள், நிறைய டிலே ஆகுது. ஸோ தேர்வாணையத்திற்கு தலைவர் உறுப்பினர்கள் இருக்கும் நிலையில் ஐஏஎஸ் அதிகாரிகள் சிலர் இணைந்து ஆணையத்தை தங்கள் விருப்பப்படி ஆட்டி வைப்பதை அனுமதிக்க முடியாது. இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பதவிக்கு தகுதியானவர்களை தேர்வு செய்வதில் நிகழ்ந்த குளறுபடிக்கு தேர்வுகள் எந்த வகையிலும் காரணமல்ல. அவர்களின் சான்றிதழ்களை முறையாக சரிபார்க்க தவறிய அதிகாரிகள் தான் காரணம். எனவே அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தகுதியற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்ட முப்பத்தி ஆறு தேர்வர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள் கொடு சிலர் கொடுத்த அழுத்தத்தால் பணியில் சேர்க்கப்பட்டதன் பின்னணியில் நிகழ்ந்த விதிமீறல்கள் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். தேர்ச்சி சான்றிதழ் ரத்து செய்யப்பட்ட நூத்தி இருபத்தி ஏழு பேரும் தாங்கள் படித்த கல்வி நிறுவனங்களில் இருந்து உண்மைத்தன்மை சான்று பெற்றுக் கொடுத்து இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் பணியில் சேர அனுமதிக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பில்லை என்றால் அவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேறு குரூப் டூ ஏ பணி வழங்கப்பட வேண்டும். அதுவரை மற்றவர்களுக்கு முதலமைச்சரின் கைகளால் பணி நியமன சான்று வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், தலைவர்கள் எல்லாமே வெறும் நீட் முறைகேடை மட்டும் பேசினா பத்தாது. எல்லா முறைகேடு, எங்கெங்கெல்லாம் முறைகேடு நடக்குதோ எல்லாத்த பத்தியும் பேசணும். அதுதான் ஒரு நேர்மையான அரசியல்வாதிக்குரிய இலக்கணம். அதை விட்டுட்டு செலக்டிவ் அம்னீஷியா அப்படிங்கிறது மாதிரி சில விஷயங்களை மறந்துட்டு அதை பத்தி பேசாமே இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம எலிஜிபிலிட்டி மற்ற போஸ்ட் கூட வாங்கியிருந்திருக்கலாம் அப்படிங்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு வருஷம் படிச்சிருப்பாங்க, அந்த இடத்துல இருந்து அவங்க யோசிக்கணும். இதுல உள்ள ஐஏஎஸ் எல்லாம் போட்டித் தேர்வு எழுதி போனவங்க தான். ஒவ்வொருத்தங்களும் இந்த மாதிரி எல்லாருக்கும் அவங்களுக்கு கண்டிப்பா புரியும் தேர்வர்களுக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும் அப்படின்ட்டு. இதற்கு விரைவில் ஒரு நல்ல முடிவு எட்டப்பட வேண்டும். இதை வந்து இன்னும் நிறைய பேர் பேசணும். நன்றி.